வணக்கம் மக்களே. ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிக்கணும்னு சொல்லிட்டு ஹார்ட்டின் போட்டு கட் பண்ணி அழகாக முருகனை காமிக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். இது நம்மள்ட்ட முருகன் கோவில் மாதிரி நம்மள்ட்ட முருகன் சிலை வந்திருக்கு. நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. 3 2 1. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த முருகன் சிலை. உங்களுக்கு ஸோ காமிக்கிறதுக்காக தான் வீடியோ போட்டேன். நம்மள்ட்ட எல்லா முருகன் சிலையிலையும் சரி, முருகன்லையும் சரி, எல்லாம் கை கடக்காமல் வந்துட்டுருக்கு. நம்ம காரில் ஒட்டிக்கலாம், இல்லை நம்ம பிடிச்ச இடத்துல ஒட்டிக்கலாம், ஆஃபீஸில் ஒட்டிக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச இடத்துக்கு கிஃப்டாக கூட கொடுக்கலாம். உங்களுக்கு அவ்வளோ அருமையாக வந்திருக்கு இதெல்லாம். இது எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது மக்களே. எங்களை பேக் சைடு பாருங்களேன், பல பலன்னு மின்னும். நான் வீடியோ எடுக்கிறது முதல்ல தெரியுது. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கலர் போகாது. இது எல்லாமே வந்து பாலிஷ் போகிறனால உங்களுக்கு வந்து கலர் அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. உங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம தண்ணி படாமல் மட்டும் வச்சுக்கணும் மக்களே. ஆனால் அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் இது கலர் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அட்ராக்ஷனாக இருக்கும். ஃபோனில் அவ்வளோ கிளியராக தெரியல உங்களுக்கு, ஒரு மாதிரி லைட் கோல்டு மாதிரி தான் தெரியுதுன்னா சூப்பர் கோல்டாக இருக்குது, தங்கம் மாதிரியே மின்னுது. முருகனை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே திருச்செந்தூரில் முருகனை எப்படி பார்க்குறோம் அந்த மாதிரி இருக்குது. திருச்செந்தூர் முருகனை பார்க்குற மாதிரி அவ்வளோ அலங்காரம் பண்ணி சூப்பராக இருக்காப்புல. இதில் பாருங்க, கோபுரம்லாம் வச்சுருக்காங்க பாருங்களேன். கலசம் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பாருங்களேன், கோட்டைகள் மாதிரி மேலே அழகாக ஒரு கோயிலோட உருவத்தை அப்படியே இறக்கியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. எனக்கு பார்க்கவே ஐயோ, இது மாதிரி இன்னும் நிறைய வருது மக்களே நம்மள்ட்ட. உங்களுக்கு தேவையானது எல்லாமே நான் வாங்கி தரேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.